வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது சமீபத்திய எள் கொள்முதல் விலைகளை பற்றி பார்க்கலாம். மயிலம்பாடியில் வெள்ளை எள் ஒரு கிலோ எண்பத்தி நான்கு ரூபாய் எண்பத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி ஐந்து ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மயிலம்பாடியில் கருப்பு எள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி ஆறு ரூபாய் மூணு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி ஐந்து ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கருப்பு மற்றும் வெள்ளை எள் முப்பதாயிரத்தி அறுபத்தி ஏழு கிலோ விற்பனைக்கு பதிவானது. முத்தூரில் சிகப்பு எள் ஒரு கிலோ அதிகபட்சம் நூற்றி இரண்டு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. முத்தூரில் கருப்பு எள் ஒரு கிலோ அதிகபட்சம் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. கருப்பு மற்றும் சிகப்பு எள் மொத்தம் பதினைந்தாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு கிலோ விற்பனைக்கு பதிவானது. சிவகிரியில் சிகப்பு எள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி ஏழு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் நூற்றி ஏழு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. சிவகிரியில் வெள்ளை எள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூற்றி ஒரு ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி ஐந்து ரூபாய் எழுபத்தி நாலு காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. சிவகிரியில் கருப்பு எள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி ஒரு ரூபாய் எழுபத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி ஏழு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் கருப்பு, சிகப்பு மற்றும் வெள்ளையில் எண்பத்தி ஐயாயிரம் கிலோ விற்பனைக்கு பதிவானது. அவல்பூந்துறையில் கருப்பு எள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி நான்கு ரூபாய் எழுபத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி நான்கு ரூபாய் இருபத்தி இரண்டு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. அவல்பூந்துறையில் சிகப்பு எள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி நான்கு ரூபாய் இருபத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சம் நூற்றி ஆறு ரூபாய் ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கருப்பு மற்றும் சிகப்பு எள் பதினோராயிரத்தி எழுநூற்றி பதினாறு கிலோ விற்பனைக்கு பதிவானது. பூதப்பாடியில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் தொண்ணூற்றி ஒரு ரூபாய் நாற்பத்தி ஏழு காசுகளுக்கும் அதிகபட்சம் தொண்ணூற்றி நான்கு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு கிலோ பதிவானது. சின்ன சேலத்தில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சம் எண்பத்தி எட்டு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு இரண்டாயிரத்தி எழுநூறு கிலோ பதிவானது.
விக்கிரவாண்டியில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் அறுபத்தி எட்டு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஆறு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு ஆயிரத்தி இரநூறு கிலோ பதிவானது. திண்டிவனத்தில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் எழுபத்தி ஏழு ரூபாய் பதிமூணு காசுகளுக்கும் அதிகபட்சம் தொண்ணூற்றி ஆறு ரூபாய் அறுபத்தி மூணு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு எட்டாயிரம் கிலோ பதிவானது. ஜெயங்கொண்டத்தில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் அறுபத்தி நான்கு ரூபாய் எழுபத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி மூணு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு முப்பத்தி ஆறாயிரத்தி நானூறு கிலோ பதிவானது. கெங்கவல்லியில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் தொண்ணூறு ரூபாய்க்கும் அதிகபட்சம் தொண்ணூற்றி இரண்டு ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு ஐநூற்றி ஐம்பது கிலோ பதிவானது. உளுந்தூர்பேட்டையில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் அறுபத்தி ஒரு ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி எட்டு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இருபதாயிரம் கிலோ விற்பனைக்கு பதிவானது. தியாகதுர்க்கத்தில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் எண்பத்தி ஏழு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சம் தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் ஐம்பத்தி இரண்டு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு ஐந்தாயிரத்தி அறுநூறு கிலோ பதிவானது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.